மீனா கிட்ட விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாரு துணியெல்லாம் துவச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வீடெல்லாம் இதுலேயே தொடச்சிரு இந்த பக்கெட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க மீனா வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக வராங்க ரோகிணி. இது நல்ல வெள்ளை ஷர்ட், இதையும் கொஞ்சம் துவச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? உங்களோட அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் என்னால் துவைக்க முடியாது, நீங்களே துவச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோமா மீனா சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஏன் சும்மா தானே இருக்க வீட்டில், துவைக்கிறதுக்கு என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவம் வருது மீனாக்கு. உங்கள் துணியை நீங்களே துவச்சிக்கோங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ கரெக்டாக சுருதியும் வராங்க. என்னோட ட்ரெஸ் கூட கொஞ்சம் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போ மீனா அமைதியாக பார்க்குறாங்க. நீ சும்மா தானே இருக்கா, எல்லாரோட ட்ரெஸ்ஸை நீ வாஷ் பண்ண அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. மீனாக்கு பயங்கரமாக கோவம் வருது, இருந்தாலும் அமைதியாக பார்க்குறாங்க. அப்போது சொல்கிறாங்க சுருதி, ஆமாம் பக்கெட்டு ஃபுல்லாக இவ்வளோ ட்ரெஸ் இருக்குது, இது எல்லாம் நீங்களா வாஷ் பண்ண போகிறீங்க, ரொம்ப கஷ்டம் இல்லை அத்தை, நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க, நீங்களும் சேர்ந்து வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ரோகிணி ஒரு மாதிரி மனசுக்குள்ளேயே சிரிக்கிறாங்க. ரோகிணி, நான் ட்ரெஸ்ஸு கொடுத்தா மட்டும் வாங்கலை, நீ மட்டும் கொடுத்தா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கிட்ட சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் மீனா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வீட்டில் இவ்வளோ துணியை துவைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. இருங்க நான் உங்களை உங்களுக்கு ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு இந்த பணம், ஏதாவது உங்களுக்கு கடையில் போய் வாங்கிட்டு வந்து தரணுமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் இல்லை, நீங்கள் ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணுறீங்களா அதுக்காக தான் இந்த ட்ரெஸ்ஸு, எவ்வளோ தான் நீங்களும் கஷ்டப்படுவீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஒரு கை செலவுக்கு பணம் வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிக்கிறாங்க மீனா. அப்போ அங்கேருந்து போயிட்டாங்க சுருதி. அப்படியே விஜயா கிட்ட வராங்க. என்ன அடிக்கடிக்கு இந்த மாதிரி பணம் கறக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ரோகிணியும் சொல்கிறாங்க, நான் ட்ரெஸ்ஸு கொடுத்தா மட்டும் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவம் வருது மீனாக்கு. அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. விஜயா ரோகிணி ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீனா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போயிட்டாங்க. அப்போ கரெக்டாக முத்து வராரு. என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பணம் ஏது, உனக்கு பூ மட்டும் தான் கட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இல்லை இந்த வீட்டில் வேலை செஞ்சதுக்காக எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சுருதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதை கேட்டோடனே முத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தியா, நீ தான் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வந்தல, அதனால தான் உனக்கே திருப்பி எல்லாமே கிடைக்குது, நீ செஞ்சது தப்பு தானே, அவங்களுக்கு என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமாக கோவப்படுறாரு. இந்த விஷயம் எல்லாமே ரவிக்கு தெரிஞ்சோடனே உள்ள ரூமுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. சுருதியை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. என்ன பண்ணி வச்சிருக்க, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் அண்ணிக்கிட்ட கொடுத்து வாஷ் பண்ண சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் சொன்னேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ண சொன்னால் சரி பரவாயில்ல, பணம் எதுக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டோடனே சுருதி சொல்கிறாங்க, ஏன் நாமெல்லாம் பேக்கெட் மணி கொடுக்குற மாதிரி நான் கொடுத்தேன், நான் என்னோட பார்வையில் எந்த தப்புமே இல்லை, நீங்கள் என்ன எல்லாத்தையும் புதுசாக பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அது தப்பாக தெரிஞ்சால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்கிறாங்க சுருதி. அதை கேட்டோடனே கோவம் அதிகமாக வருது. என்ன பண்ணி வச்சிருக்க நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு போய் படு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு ரவி படுக்கிறாரு. என்ன என்ன பேசணும் சொல்லுங்க, நான் என்ன பண்ண, நான் எதுவுமே பண்ணலை, என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க.
என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு. அவங்க என்ன இந்த வீட்டோட வேலைக்காரியா? எதுக்காக நீ பணம் கொடுத்த? எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இன்னும் திட்டிகிட்டே இருக்காரு. ஆனால் அது எல்லாத்துக்குமே ஒரே பதில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அப்படி நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சுருதி. நீ நினைக்கிற இல்லை, நீ பணம் கொடுக்கக்கூடாது, கொடுத்தது தப்பு தான், இனிமேல் இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு ரவி சொல்கிறார்.